வணக்கம். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு sp lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல மிக பெரும் பேசுபொருளா மாறின சம்பவம் நேற்று பசும்பொன்ல டிடிவி தினகரன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், sengottaiyan அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக அந்த இடத்துக்கு சென்றது. அதற்கு பிறகு அங்கு மரியாதை செஞ்சது, செய்தியாளர்களை சந்திச்சது. ரொம்ப நாளா அமைதியாவே இருக்காரு, பத்து நாள் கெடு விதிச்சுட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதற்கு அடுத்த ஸ்டெப்பா இதை பார்க்கணுமா?
நிச்சயமா ஒரு ஆச்சரியமாகவும் தான் இருந்தது. ஏன்னா செங்கோட்டையனுடைய கேரக்டருக்கு இப்படி ஒரு தடாலடி முடிவு எடுத்தது ஆச்சரியம்தான் எனக்கு. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க எதையாவது ஒன்று அவர் செஞ்சாகணும். அடுத்து என்ன பண்ண போறார் நீங்க சொன்ன மாதிரி பல பேரும் காத்திருந்த போது, அப்புறம் அந்த கெடுவுக்கு கூட ஒரு விளக்கமும் சொல்லியிருந்தார். கெடு விதிச்சதுங்கிறது அந்த வேலையை தொடங்குறதுக்கு தான்.
எஸ்,
நீங்க தொடங்கலாம், நான் தொடங்க போறேன்னு சொன்னேன். அந்த தொடக்கத்தினுடைய ஒரு முதல் புள்ளியா நேற்று அதை நான் பார்க்குறேன். நாங்கள் எல்லாம் ஓரணியில் இருக்கிறோம், இதைத்தான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்லாம் அவர் யாரை சேர்க்கணும்னு முதல் பிரஸ் மீட்ல கேட்கும்போது யாரை சேர்க்கணும்னு பொதுச்செயலாளருக்கு தெரியும்னு சொன்னார். இன்னைக்கு யாரை சேர்க்கணுங்கிறத வெளிப்படையா காமிச்சிருக்கிறார், இவங்கள தான் அப்படின்ற மாதிரி சொல்றார். இதுக்கு அடுத்த கட்டம் அவங்க எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றது ஒண்ணு. வழக்கம் போல எடப்பாடி எதிர்பார்த்தது, அதாவது கலைகள்னு சொல்லிட்டாரு. அதை அவர்கிட்ட அதை தாண்டி
குழி தோண்டினவங்க யாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நம்ம தோக்கிறதுக்கு காரணமானவங்க யாரு, இவங்கெல்லாம் திமுகவோட பி டீம், எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
இல்ல, அதை தாண்டி அவர்கிட்ட நம்ம வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. sengottaiyan பிரஸ் மீட் கொடுத்த அடுத்த நாளே தன்னுடைய பதில் அவர் சொல்லிட்டாரு. அவர் கட்சி பதவி பறித்ததன் மூலமாக ஒற்றுமையாவது கிற்றுமையாவதுங்கிற வார்த்தையை மறைமுகமா அவர் வெளி உலகத்துக்கு காமிச்சிட்டார். ஸோ இப்போ அவர் இதை உடனே ஏற்றுக்கிட்டு ஐயோ sengottaiyan அங்கே போய் சேர்ந்துட்டாரே அப்படின்னு அவர் தன்னோட முடிவை மாற்றிக்குவார்லாம் நான் எதிர்பார்க்கல. அதனாலதான் அந்த விமர்சனங்களை வைக்கிறார். மற்றபடி அது அரசியல் ரீதியாக தான் நான் பார்க்குறேன். அவர்கள் துரோகிகள் கூட இருந்தே குழி பறிச்சாங்கன்னா நாங்கள் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வோம்னு இருபத்தொன்னுல சொன்னீங்க, அப்போ அதெல்லாம் சும்மா நாடகத்துக்காக சொல்லப்பட்ட வார்த்தைங்க தானா? கேள்வி வரும்ல. அவர் கூடவே இருந்துக்கிட்டு எனக்கும் மேலே ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்துக்கிட்டு நான் எடுக்கிற எந்த முடிவையும் அவர் ஏற்றுக்கிறது இல்லை. ஓபிஎஸ் நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒன்றை செய்ய போனால் அதை தடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால் ஒற்றை தலைமை தான் சரி வரும்னு சொல்லி பொதுக்குழுவை கூட்டி ஒற்றை தலைமை ஆன பிறகு அத்தனை முடிவுகளையும் இவரே எடுத்து வேட்பாளர் தேர்வுலையும் இவரே தனிநபராக முடிவெடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் குழி பறிச்சா? அதை எடப்பாடி சொல்லணும்ல. அதுவும் sengottaiyan தான் குழி பறிச்சாரா? நாற்பதுக்கு நாற்பது தோத்ததுக்கு sengottaiyan காரணமா?
இல்ல பதினெட்டு பதினெட்டு இடங்கள்ல வந்து அமமுகவோட நம்பர் அதிமுக வெற்றியை பாதிச்சிருக்குங்கிறத டேட்டா படி நம்மளே நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம்ல.
ஏன்னா ஓபிஎஸ் சொல்ல முடியாது, ஓபிஎஸ் அங்கே இல்லை.
அப்ப அவரு ஒரு வகையில குழி பறிச்சாருன்னு புரிஞ்சுக்கணும்ல.
அந்த தினகரன் குழி பறித்ததாக நீங்கள் சொல்கிற எடப்பாடி சொல்கிற தினகரன், நான் இந்த சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடலை, நீங்கள் எத்தனை இடம் கொடுத்தாலும் ரெட்டலையில கொடுங்கன்னு சொன்னதை புறக்கணிச்சது எடப்பாடியா யாரு? குழி பறிச்சது எடப்பாடியா தினகரனா? அதையும் தானே சேர்த்து பேசணும். அவர் எடுத்த உடனே போய் எல்லா இடங்கள்லையும் நான் நிக்கிறேன்னு போய் நிக்கலையே. ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் நீங்க சொல்றீங்க. தேர்தலுக்கு முன்பாக தாம்பரம் பொதுக்கூட்டத்திலையும் குருமூர்த்தி மூலமாகவும் எடப்பாடி அவர் தான் வச்சிருந்தாங்க மிடில்.
நான் இந்த சட்டமன்ற தேர்தலே போட்டியிட என்ன நினைச்சுதான் அவர் பயப்படுறாருன்னா நான் போட்டியிடவே இல்லைன்னு சொன்னார். ஆனா என்ன நம்பி வர்ற எங்க கட்சிக்காரங்களுக்கு ரெட்டை இலை சின்னத்துல போட்டியிடுற வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னார். எடப்பாடி கேட்டாரா? அப்ப அதையும் கொடுக்க மாட்டோம், உங்களை அணியில சேர்க்க மாட்டோம், கட்சியில சேர்க்கணுங்கிற பேச்சு வரவே இல்லை. அப்போ என்ன அவரு காய் வேஷ்டி கட்டிக்கிட்டு அரசியல் துறவரம் போகணுமா?
சசிகலா அவர்கள் புறக்கணிச்சாங்கல்ல, அப்ப அப்படி ஒரு
அது மாதிரி சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
ம் இல்ல, அப்ப அது ஏதோ ஒரு வகையில அது மாதிரி இவர் புறக்கணிச்சிருந்தா அதிமுக மேபி வெற்றி பெற்றிருக்கலாம்.
அது மாதிரி இல்ல, அது மாதிரி சொல், அந்த சென்டென்ஸை முடிங்க. அது அந்த வார்த்தையை அவர் ஓப்பனா சொல்லியிருக்கணும்ல. சசிகலா புறக்கணித்தது போல் தினகரன் தேர்தலை புறக்கணித்து அதிமுக ஆதரவு தரணும்னு ஒருத்தர் வாயை திறந்து சொல்ல மாட்டாராம். ஆனா அவர் புறக்கணிச்சுட்டு போயிடணுமா? தர்மம்னு கொஞ்சமாவது மீதி இருந்தால் நீங்க அந்த கேள்வியும் கேட்டிருக்கக்கூடாது, எடப்பாடி அந்த உணர்வுல இருந்திருக்க கூடாது.
ம் ம் சரி.
அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அரசியல் யாருமே இருக்கக்கூடாது. ஏன் திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கிறனாலான தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக தன் கட்சியை கலைச்சிட்டு என்னை ஆதரிக்கணும் சொல்ல வேண்டியதானே? இதெல்லாம் ஒரு அரசியலா சார்? கேவலமா இல்லையா அது? சொல்லுங்க. கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறாங்க, அதுக்கு சரி இறங்கி வந்து சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க, கண்டுக்கவே மாட்டேன். அவர்களை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லை. டெல்லியில நின்று பேட்டி கொடுத்தது எடப்பாடியா தினகரனா? அதெல்லாம் தப்பு. அது அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியை விட விவரமானவர்.
இல்ல சார், இப்போ வந்து ஆனா அதிமுகவோட ரத்தத்திலேயே, அதிமுகவின் தலைவர்களாக இருந்தவங்க ரத்தத்திலேயே திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் எண்ணமா இருக்கும். ஆனா அதை தாண்டி ஓ பன்னீர்செல்வம் இப்ப இருக்கக்கூடிய காலச்சூழல்ல திமுக வெற்றி பெறுவது மாதிரி தெரியுதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு.
அதுக்கு முதல் வரி என்ன சொன்னார் அந்த பேட்டியில? ஓபிஎஸ் சொன்ன முதல் வரி என்ன?
எதிரிகள் பிரிஞ்சிருக்கிறதுனால, கட்சி ஒற்றுமை இல்லாதனால.
அதிமுக முதல்ல அதை அதை சொல்லிட்டு எடப்பாடி சொல்லணும். எடப்பாடி அதுக்கு வெக்கப்படணும், ஓபிஎஸ் வெக்கப்படக்கூடாது. வேற வேற வா அப்படிதான் சொல்லணும்ன்ற.
ஒரு அதிமுக காரன் இப்படி சொல்லுவானான்னு கேட்கிறேன்.
அதை சொல்லியும் கூட உங்களுக்கு புத்தி வரலையே, அப்ப எடப்பாடி என்ன பண்ணுவீங்க? அதை சொல்லி கூட எடப்பாடிக்கு புத்தி வரலைன்னா ஓபிஎஸ் என்ன சொல்லுவார்னு எதிர்பார்க்குறீங்க? போற போக்குல சொல்லல, இருபத்தொன்னு வரலாறு கையில வச்சுக்கிட்டு பேசுறாரு ஓபிஎஸ். பிரிஞ்சிருந்த நீங்க சொன்னீங்க இல்லையா பதினெட்டு இடங்கள்ல தினகரனால் தோணும். ஆமா, குருமூர்த்தி அதான் சொன்னார். குருமூர்த்தி யாரு சொல்ல வரலாறு சொல்லுது, பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆதாரம் இருக்கு. அவர் தனியா நிற்கிறேன்னு சொன்னாரா தினகரன்? அமித்ஷா ஹெச் ராஜா வரைக்கும் எல்லாரும் வெளிப்படையா சொன்னாங்களே, நாங்க கடைசியில கூட கேட்டு பார்த்தோம், எங்க கிட்ட கொடுங்க நாங்க கொடுத்துக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம். மறுத்தது யார்?
ம் எடப்பாடி தான் அந்த நேரத்துல.
தினகரனா எடப்பாடியா? சும்மா சொல்லுங்க. அப்போ அந்த தோல்விக்கு யார் பொறுப்பேற்கணும்?
ம்
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முதல் காரணம் எடப்பாடி தான். இருபத்தொன்னுல திரும்ப அவரோட காரணமாயிராதீங்கிறத ஓபிஎஸ் பேட்டியில ஒளிஞ்சிருக்கு அந்த வார்த்தை. பிரிஞ்சிருந்தா திமுக தான் ஆட்சிக்கு வரும். அப்ப கூட நான் சொல்றேன்னு சொல்லல, அவரு பழிய தூக்கி மக்கள் மேல போட்டு போயிட்டாரு. ஏன்னா அப்படிதான் சொல்ல முடியும். இதுக்கே நீங்க பாயிறீங்களே, அண்ணா திமுகவுக்கு துரோகம் செய்யற மாதிரி திமுகங்கிற துரோகிய ஆட்சிக்கு வருவாருன்னு சொல்றாருன்னு மக்கள் சொல்றாங்கன்னாரு. அவர் சொல்ற கருத்து அதானே வச்சுப்போம்.
ம்
எதனால அப்படி வரும்னு சொன்னாருங்கிறத நீங்க காதுலயே வாங்க மாட்டீங்களா?
அப்போ இருபத்தொன்னுல திமுக ஆட்சிக்கு வர பாடுபட்ட எடப்பாடி மறைமுகமாக இருபத்தி ஆறிலும் அப்படி ஒரு போராட்டத்துக்கு உழைப்புக்கு தயாராயிட்டாரான்னு கேள்வி வருமா வராதா?
ம். இல்ல சார், ஆனா இப்படியான ஒரு நீங்க சொன்ன மாதிரி sengottaiyan மாதிரி ஒரு முக்கியமான சீனியர் லீடர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன கட்சியில எந்த விதமான சலசலப்புகள் கூட இல்லையே. யாரு போனாங்க, யாரு சந்திச்சாங்க, என்ன தலைவர்?
இல்ல, அவங்களுடைய நோக்கம் சலசலப்பு ஏற்படுத்தணுங்கிறது இல்லை. இல்ல, இன்னும் சொல்ல போனா செங்கோட்டை செஞ்சிருக்கிறது தியாகம் இந்த கட்சியினுடைய ஒற்றுமைக்காக. நிச்சயம் அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு சறுக்கல் தான், நான் மறுக்கவே மாட்டேன். அங்கிருந்து அட்லீஸ்ட் இன்னொரு அதுலயே இருந்திருப்பார், ஒரு கட்சி பதவியோட இருந்திருப்பார். எதுக்காக வெளியில வரணும்? எதுக்காக இந்த முடிவு எடுக்கணும்? கட்சி நல்லா இருக்கணும். அங்கே போயிட்டா மந்திரியாக போறாரா? பார்க்காத மந்திரி பதவியை பார்க்க போறாரா? எத்தனோட மந்திரி பதவியை பார்த்துட்டாரு அவரு, அதிகாரங்களை சுவைச்சிட்டாரு. செங்கோட்டையுடைய நோக்கம் என்னன்னு சொல்லுங்க.
கட்சியை ஒன்றிணைக்கணும்
அதிமுக சலசலப்பை ஏற்படுத்துறதுன்னு நினைச்சிருந்தா நான் ஒரு போட்டி பொதுக்குழு நடத்துறேன்னு சும்மா பத்து பேர் வச்சு நூறு பேர் வச்சு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கலாம், அப்படிலாம் செய்யலாம்.
இல்ல சார், அந்த சலசலப்புகள் நான் குறிப்பிடல.
வேற என்ன அவருக்கு ஆதரவா?
நீங்களே குறிப்பிட்ட மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சவங்க sengottaiyan வந்து ஓபனா சொல்றாரு, அடுத்தடுத்து முன்னாள் அமைச்சர்கள்.
அப்படிதான் நீங்க சார், நீங்க போக போ ஒரு கட்சி ஒன்னா இருக்கணும்னு சொன்னாலே கட்சி பதவியை பறிக்கிறீங்க. இனிமேல் சி வி சண்முகம் வாய் திறப்பாரா? நத்த விஸ்வநாத் வாய் திறப்பாரா? கட்சி பதவி எலெக்ஷன் வர நேரத்துல யாராவது மாவட்ட செயலர் பதவியோ மாநில பொறுப்பை விட்டு கொடுப்பாங்களா?
அப்ப எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, அது கட்சியா கட்டு நீங்க ஜெயிச்சு காட்டணும் சார், நல்ல லீடர் இல்லை.
அப்போ ஒரு நல்ல லீடரா இருக்காரு தானே சார்?
அப்போ கட்சி ஆகிட்டு இருந்தா போதும், ஜெயிக்குதோ தோக்குதோ அப்படிதானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படிதானே நீங்க ரெண்டு ரிசல்ட்டை கையில கொடுத்துருக்கீங்க. சொல்லுங்க, கட்சி அவர் கட்டுப்பாட்டுல இருக்கிறது யாருமே மறுக்கலையே. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவர்கிட்ட தான் கட்சி இருக்கு, கட்டுக்கோப்பா இருக்கு, யாரும் மறுக்கல. பயம் இருக்குன்னு சொல்றேன், சேர்த்தே சொல்றேன். ஆனால் அந்த பயம் அர்த்தம் உள்ளதா? அதிமுக வீழ்ச்சிக்கு தானே வழிவகுக்குது. அதையும் நம்ம மறுக்க கூடாதுல்ல. அந்த கட்சியினுடைய நலம் விரும்பியா நான் இதை சொல்றேன். இல்லாட்டி அண்ணன் எடப்பாடி கையில அப்படின்னா அவரை நீங்க ஒழிக்கிற வேலைன்னு அர்த்தம். அது அவருக்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியல. அண்ணன் உங்க கையில தானே இல்லை? ஆமா, உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க தான் பொதுச் செயலாளர். சட்ட ரீதியா தேர்தல் ஆணையத்துடைய தற்காலிக முடிவோ நிரந்தர முடிவோ தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டபடி நீங்க தான் பொதுச் செயலாளர். அது யாருமே டிஸ்பியூட் பண்ணலையே. தினகரன் மட்டும்தானே இந்த வார்த்தையை சொல்றாரு. நீ எடப்பாடி முதலமைச்சர் அது எப்போ சொல்றாரு? என்டிஏல நீடிக்கிற வரைக்கும் கூட அது பெருசா அவர் சொல்லிக்கல. ஒரு மாதிரி பேச்ச பண்ணியிருந்தா அவரும் ஒத்து வந்திருப்பாரு, ஒத்து வந்திருப்பார். வச்ச பண்ணியிருந்தா அவர் பேரை கூட சொல்ல மாட்டோம். அவர் கூட்டணியில் இருக்காரா இல்லையா, நாங்க பிஜேபி இருக்கோம், அங்க யாரு இருக்கா தெரியாது. எடப்பாடி ஒரு பேட்டியில சொன்னார். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் அப்படியே இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். இப்ப நீங்க
அப்படி அவர் வேற முடிவு எடுத்துட்டு போனா அது திமுகவுக்கு ஆதரவாகவும் அதிமுகவுக்கு துரோகம் செய்கிற முடிவா?
ம் இல்ல இப்ப நீங்களே சொன்ன மாதிரி sengottaiyan அவர்கள் சலசலப்புகளை விரும்பல, கட்சி தியாகம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்ப அதே கூட்டத்துல நேற்று கையை பக்கத்துல பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து விட்டு, இல்ல எடப்பாடி அதிமுகவா அது இருக்கு, அதை நாங்க விரும்பல, அந்த துரோகம் துரோகம் செய்யற எடப்பாடி விரும்பலன்னு சொல்ற அந்த ஸ்டாண்ட் எப்படி சரியா இருக்கும்? அப்புறம் எப்படி ஒன்றிணைய முடியும்?
அப்போ நீங்க ஒன் தினகரனை பத்தியோ ஓபிஎஸ் பத்தியோ பேரை கூட சொல்லாம இருக்கிற செங்கோட்டையனுடைய பதவியை பறிச்சதை என்னன்னு பாப்பீங்க. இது காட்சி, நேற்று நடந்த காட்சியை சொல்லிட்டீங்க. எதற்காக sengottaiyan பதவியை பறிச்சிங்க?
சார்? ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் வெளியே தெரியும் சார் அவர் யாரை இணைக்க சொல்றாருன்னு.
நான் அவருடைய சார், நீங்க ஒருத்தர் பதவியை பறிக்கிறீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னு சொல்லுங்க.
பொதுச் செயலாளருக்கு கெடு விதிச்சா பதவியை பறிக்காம என்னங்க சார் பண்ணுவாங்க?
ஒற்றுமையா இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அவர் தான் முதலமைச்சர், நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னார். அவருடைய இதை பத்தி அவர் கேள்வியே கேட்கல. இன்னொன்னு, யார் யாரை இணைக்கணும்னு பொதுச் செயலாளர் முடிவு செய்வார்னு சேர்த்து சொன்னார்.
அதை தனியா தான் சார் பேசணும்.
அப்படி சொன்ன ஒரு கட்சி பதவியை பறிக்கிறீங்களே, இன்னைக்கு போய் கையை பிடிச்சதை போய் சொல்றீங்களே, இதை கேட்கிற தகுதியோ உரிமையோ எடப்பாடிக்கு இருக்கா? பதில் சொல்லுங்க.
அப்புறம் எப்படி ஒற்றுமை வரும்னு கேக்குறேன். ஏன்னா அதே மூணு பேர்ல அதே மூணு பேர்ல ஒருத்தர் திமுக ஆட்சிங்கிறாரு, திமுக ஆட்சி வருவதற்கான சூழல் இருக்குங்கிறாரு.
அப்போ அப்போ உட்காந்து பேசணும்ல, அப்போ உட்காந்து பேசணும்ல. இல்ல நீங்க அதுதான், நீங்க உட்பட எல்லாருமே தப்பு பண்றீங்க.
இன்னொருத்தர்
ஓபிஎஸ் திமுக ஆட்சி வரும்னு சொல்லவே இல்லை, நாம பிரிஞ்சிருந்தா வரும்னு தான் சொன்னார். ஏன் அந்த வார்த்தையை தவிர்த்துட்டு சொல்றீங்க? அப்போ உங்க நோக்கம் என்ன? சேர்ந்துடக்கூடாது. தினேஷ்க்கு அந்த எண்ணம் இருக்கா? எடப்பாடிக்கு அந்த எண்ணம். அந்த கருத்துக்களை நம்ம ஒண்ணு ஒருத்தரை பத்தி விமர்சனத்தை வைக்கிற போது முழுசா சொல்லணும்.
அப்ப sengottaiyan அவர்கள் சொன்ன மாதிரி பொதுச் செயலாளர் அவர்கள் யாரெல்லாம் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் சேர்க்கணும்னு சொல்ற அவரு பக்கத்திலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகி.
ஏன் அந்த தினகரனை போய் இருங்க, எடப்பாடி ஒத்து வரட்டும், அண்ணே நான் தினகரனை கன்வின்ஸ் பண்றேன். எடப்பாடி சொல்லியிருக்கிறாரா? sengottaiyan ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, ஒரு பேச்சுக்கு சொல்லுவோமே. இப்சன் பட்ஸ்ல அதுவும் தானே, அதுவும் சாத்தியம் தானே. எடப்பாடி பேசட்டும், என்னை ஏத்துக்க சொல்லுங்க, தினகரனை நான் ஏத்துக்கிறேன், அமமுக இணைச்சுக்கலாம், இல்ல கூட்டணி வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு வார்த்தை ஒரு புள்ளியை முதல்ல வச்சிருக்கிறாரா எடப்பாடி? அதை செய்ய தவறுகிற எடப்பாடிக்கு sengottaiyan அதை செஞ்சார், இங்க போனார், அவங்களோட சேர்ந்தார்னு சொல்கிற அரசியல் ரீதியான தார்மீக உரிமை இல்லைன்னு நம்ம சொல்றோம்.
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிடுற திமுகவின் பி டீம்ங்கிற வார்த்தை எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய விமர்சனம்.
இப்ப ஏன்னா இப்படி அவங்க பிரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக காய்கள் நகர்த்துனா அது யாருக்கு உதவும்?
நிச்சயமா திமுக தான் உதவும்.
அப்ப அவங்க திமுக
அது திமுக இவரை வீழ்த்தோன்னே சபதமே போடுறாரு தினகரன். அப்படி சபதம் போட வச்சது யார்? பதில் சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்துருன்றனால எனக்கு கூட சீட்டு வேண்டாம், குக்கர் சின்னத்திலே நாங்க நிக்கல, ரெட்டிலையில நிக்க வைங்கன்னு தினகரன் சொன்ன போது ஏற்க மறுத்தது யார்? அப்ப முதல் துரோகி யார் அதிமுகவுக்கு?
திமுகவின் முதல் பி டீம் அப்ப எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, நீங்க அதெல்லாம் அரசியல் ரீதியா வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பேசக்கூடாது. பத்திரிகையாளர்களுக்கு அந்த பி டீம் ஏ டீம்ல பொதுவா எனக்கு தனிப்பட்ட முறையில நம்பிக்கை கிடையாது. அதை அந்த விமர்சனத்தை எடப்பாடி வச்சான்னு நீங்க சொன்னதுனால அப்படின்னா அந்த இடத்திற்கு தகுதியானவர் முதல்ல அந்த இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டவர் எடப்பாடி தான். இந்த ஆட்சி இன்னைக்கு இருக்கிறது காரணமே எடப்பாடியினுடைய பிடிவாதம் தான்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஆட்சி மலரணுங்கிறத தாண்டி அதிமுகவை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணுங்கிறத அவருடைய பிரிலிமினரி கோலா இருக்கா?
இல்ல ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஆசை அவருக்கு இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், இருக்கு. அது கன்ஸ்ட்ரக்டிவா சில முயற்சிகள் எடுக்கணும். சும்மா வந்துருமா சார் ஆட்சி? அப்படி ஒரு முயற்சி எடுத்து பார்த்தீங்க, இருபத்தொன்னுல நடக்கல. சரி, அது ஒரு தன்னம்பிக்கை கணக்கு தப்பா போனதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி நாலுல சுயமாவே எல்லா முடிவும் எடுத்தீங்களே, நாற்பதுல நாலுல ஒண்ணு கூட ஜெயிக்க முடியலையே. சரி, நாற்பதுலயும் கூட தோத்துருங்க, ஜெயலலிதாவே அதை அனுபவிச்சவர் தான். பதினாலுலன்னு நினைக்கிறேன்.
வாக்கு சதவீதம் ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு குறைஞ்சபட்ச கவலை இருந்தால் அந்த கட்சியை பலப்படுத்துற வேலையில தான் எந்த தலைவனும் இறங்குவாங்க. எடப்பாடி அதை செய்யலைங்கிற அந்த ஆதங்கத்துல தான் இந்த கருத்து சொல்றேன். மற்றபடி எடப்பாடிக்கு எதிராக நம்ம பேசணும்னு அவசியம் கிடையாது.
இப்ப இந்த மூவரும் இணைந்தனால என்ன மாற்றம் நடந்தது?
என்ன நடக்கு? ஒன்றும் நடக்கலையே. அவங்க இனிமேல் என்ன செய்ய போறாங்கிறத வச்சுதானே பார்க்கணும். அவங்க களமாட போறாங்களா, எப்படி, எந்த உருவத்துல? அப்படி அவங்க அந்த ஒரு பர்டிகுலர் உருவத்துல ஒரு அமைப்புல ஒரு கெட்டப்ல இறங்குறாங்கன்னா அங்க எதிர்த்தணியில யார் நிக்கிறா? எவ்வளவோ கேள்விகள் இன்னும் மீதி இருக்கு. சும்மா இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. இப்படி என்ன பண்ணிடுவாங்கன்னு நினைச்சுதான் தினகரன் போனா போட்டுன்னு விட்டார்.
சசிகலா அவர்கள்
உங்க வார்த்தைப்படி பதினெட்டு தொகுதிகள்ல அதிமுக தோல்விக்கு காரணமானார். அவர் நோக்கம் அது அல்ல. அவர் அந்த நிலைக்கு தள்ளியது எடப்பாடி தான்.
ஓகே, சசிகலா அவர்களும் தொடர்ந்து அப்பப்ப செய்தியாளர் சந்திக்கிறாரு. ஆஹ் நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும், மறுபடியும் நான் வந்து நான் அம்மா ஆட்சியை உருவாக்குவேன், எல்லாத்தையும் ஒன்றிணைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று இவர்களும் போய் சசிகலா அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு சமிஞ்சையே தெரியலையே சார்.
தெரியல, நிச்சயமா தெரியல. என்ன செய்யறாங்கன்னு வெளிப்படையா சசிகலா அறிவிக்கணும். தன்னுடைய அரசியல் பாணியை அவர் மாத்திக்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவர் இவரே தான் ஒரு ஆறு மாசம் முன்னாடி சொன்னார், நான் தொண்ணூறு சதவீத வேலைகளை முடிச்சுட்டேன்னாரு, இணைப்பு வேலைகளை. அது கண்ணு கட்டின தூரத்துல தெரியவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கலைகள்னு விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. அப்ப சசிகலா பொய் சொன்னாருன்னு நான் சொல்லலை. அவர் எடுத்த முயற்சி பலிக்கல. அப்போ அப்போ வேற மாதிரி மாத்தணுமா, அந்த முயற்சியை தொடரலாமா வேணாமான்னு சசிகலா வெளிப்படையா சில முடிவுகளை காய் நகர்த்தல்களை செய்ய ஆரம்பிக்கணுங்கிறோம். சும்மா அறிக்கை விட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் நடக்காது.
ஏன்னா சுற்றுப்பயணம் போனாங்க.
இப்ப கூட சில ஆச்சரியங்கள் காத்திருக்குன்னு நேத்து சொல்லியிருக்கிறார். என்ன ஆச்சரியம் எனக்கு தெரியல. அந்த ஆச்சரியம் அதிமுக நல்லதா இருந்தா எனக்கு சந்தோஷம்.
ம் இப்படியாக இரண்டாக பிரிந்திருக்கும் போது அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்குன அந்த அந்த அணி மூன்று பேர் சேர்ந்திருக்கிறாங்க, சசிகலா அவர்களும் ஆதரவுனா அந்த அணிக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கும்?
ஒண்ணு, அவங்க தனிச்சு நின்று எடப்பாடிக்கு பாடம் புகட்டணுன்றதான் முதல் இலக்கா இருக்கும். ஏன்னா அதிமுகவின் தோல்விக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட எடப்பாடிக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு அவங்க முதல்ல எடுப்பாங்க.
வெற்றிலாம் இல்லை.
எங்க ஜெயிக்கணும் தானே நாமினேஷனை போய் ஃபைல் பண்றாங்க, அது வேற. முதல் நோக்கம் அதான், எடப்பாடிக்கு பாடம் போட்டோம் தானே வெளிப்படையாவே.
திமுக எதிர்ப்பு தானே சார் அண்ணா திமுக ரத்தத்துல இருக்கணும்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அப்ப எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க
அப்ப அதிமுக எடப்பாடியினுடைய உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தம் இல்லையா? வெளி சொல்லுங்க எனக்கு. திமுக எதிர்க்கிறது எல்லா ரத்தத்திலையும் இருக்கும்.
யாரு சார் இப்போ
திமுக வீழ்த்தணும்னா என்ன பண்ணணும்?
திமுக வீழ்த்தணும்னா திமுக எதிராக களத்துல செயல்படணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பர்செப்ஷன் இருக்கும். நீங்க எல்லாரும் ஒன்றிணையணுங்கிற சில பேர் சொல்ற கருத்துக்களை சொல்றீங்க. அவர்
அது மாதிரி இவர் என்னால தனிச்சே வீழ்த்த முடியும்னு நினைச்சாரு. ரெண்டு தடவை நினைச்சாரு, ரெண்டு தடவை முடியலைங்கிறப்ப என்ன பண்ணணும்? ஆட்டத்தை மாத்தணும், ஆட்டத்தின் போக்கை மாத்தணும், ஸ்டைலை மாத்தணும். ஒரு துளி கூட மாத்தலையே.
அதுக்கு உள்ள இருந்து குரல், அது உள்ள இருந்து குரலே வரலையே சார்.
என்னன்னு சார், இதைத்தான் நான் எடப்பாடிங்கிற ஒரு நபரோட நிறுத்துறேன்.
இவங்கெல்லாம் இண்டிவிஜுவல்ஸா அவர் பாக்குறாரு.
தலைவனுக்கு அந்த உணர்வு வரணும் அப்படின்னு நான் சொல்றேன். எடப்பாடிக்கு அது வரல, பரவாயில்ல. இப்பயும் கூட வாழ்த்து சொல்லுவோம், தனிச்சு நிற்கிறேங்கிற, ஐ மீன் இவங்கெல்லாம் தேவையில்லைங்கிறார். நிக்கட்டு ஜெயிச்சு காமிச்சா இவங்க எல்லாம் பேச்சே பேசு பொருளாவே இருக்க மாட்டாங்களே இந்த மூவர் அணி நால்வர் அணி எல்லாம்.
ஜெயிச்சு காட்டணும்ல.
இல்ல எப்படி இன்க்ளூட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஸ்டில் அதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்.
அதையே நம்ம அந்த கவலை நமக்கு எதுக்கு சார்? தினேஷுக்கோ லட்சுமணனுக்கோ அதை பத்தி என்ன கவலை?
இல்ல சார், தொடர்ந்து இதை நோக்கி அதிமுக குறித்த அரசியல பேசும் போதெல்லாம் இணைப்பு தான் வெற்றிக்கு ஒரே வழி.
அதை உட்காந்து பேச வேண்டியது எடப்பாடி, முதல் நபர் எடப்பாடி தான். ஏன்னா அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு. இன்னைக்கு கட்சியில இணைப்பு இணைக்கலாமா வேணாமா எல்லாம் பொதுச்செயலாளர் முடிவு பண்ணுவார்னு செம்மலையில தொடங்கி நத்த விஸ்வநாதன் வரைக்கும் எல்லாரும் சொல்றது பொதுச்செயலாளர் தான். sengottaiyan வரைக்கும் சொன்னது பொதுச்செயலாளர் தான். அதிகாரம் அவர்கிட்ட இருக்கும்போது அவர் மனசு வைக்காம எதுவும் நடக்காது. அப்போ அவர் அந்த மனசு வைக்கலைங்கிறனாலதான் கலைகள்ங்கிற வார்த்தையை நேற்று பயன்படுத்துறாரு. அப்போ அதை எதிர்கொள்ள தயாராயிட்டார்னு அர்த்தம். ஒண்ணு, அவரே இந்த தனிச்சு இந்த பலத்தோடு ஜெயிக்க தயாராயிட்டார், வாழ்த்து சொல்லலாம். அல்லது இன்னொரு தோல்விக்கு அவர் வழிவகுத்துட்டாராங்கிற தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் அவர். ஆனா அது கிட்டத்தட்ட எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரையா இருக்கும். அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கசப்பான முடிவுரையா அது இருக்கும். இன்னொரு தோல்வி எல்லாம் மீளவே முடியாது அதிமுக. எந்த இயக்கமும் எந்த இயக்கமும் அதி திமுகவுக்கே அதான் கதி.
அதிமுகவுக்கேவா? ஓகே.
இந்த தடவை அவங்க ஜெயிக்காம இருந்தா இந்த கட்சி கலகலத்திற்கு நேரம் பத்து வருஷமெல்லாம் தாங்க மாட்டான் எந்த தொண்டனும்.
ம் ஓகே. இப்போ ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு நீக்குவதற்காக துணிந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த விஷயத்துக்காக sengottaiyan அவர்களை இன்னும் அப்ப கட்சியை விட்டு நீக்காம இருக்கிறாரு? அவரு நீக்கினால் எனக்கு மகிழ்ச்சின்னா நேத்து பிரஸ் மீட்ல சொல்றாரு.
இல்லை, என்னன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, அவர் சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அங்கே எந்த அளவுக்கு இம்பாக்ட்னு கொஞ்சம் கள ஆய்வுகளை பண்ணுவார். இனிமேல் எம்எல்ஏ பதவியோட போயிடுவார்ல, இனிமேல் கவலைப்பட மாட்டார். இன்னும் நாலு மாசத்தை வச்சுட்டு அவர் என்ன பண்ண போறாரு அந்த எம்எல்ஏ பதவி வச்சுக்கிட்டு யோசிச்சு முடிவு எடுப்பார். யோ நீக்கவே மாட்டார்லாம் சொல்ல மாட்டேன். அது நடக்குங்கிற மாதிரி தான் நேற்று மறைமுகமா ஏதோ சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. அதை பத்தி sengottaiyan கவலைப்படுறதா எனக்கு தெரியல. கவலைப்பட்டிருந்தா நேற்று அங்கே போயிருக்க மாட்டார். அப்ப அவரும் எதுக்கோ ஒரு இதுக்கு தயாராயிட்டார்னு அர்த்தம். எதுக்கு சார் தயாராயிட்டார்னா எனக்கு தெரியாது. வரட்டும், அப்புறம் என்ன எடுக்கிறான்னு பார்த்துட்டு.
தொடர்ந்து பாஜக தலைவர்கள் எல்லாம் சந்திச்சாரு. அப்ப இதற்கு பின்னணியில இப்போ சமீப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும் போது இதுக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு யாராவது சொல்லுவாங்க, இந்த மூன்று பேர் பசும்பொன்னுக்கு வந்ததுக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு யாராவது சொல்லுவாங்க.
எதுக்கு பின்னாடி அது என்ன பேரு, மூணு பயங்கரவாதிகளை ஒன்னா சேர்ந்துட்டாலா இதுக்கு முன்னாடி நான் இருக்கேன்னு சொல்லிடுறாருக்கு.
அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுத்த வாக்குறுதிக்காக நான் அமைதியா இருக்கேன், பல அதிமுக தலைவர்கள் இன்னும் என்ன சீண்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, என் பொறுமையை சோதிச்சு பார்க்காதீங்க அப்படின்னு சில விஷயங்களை குறிப்பிடுறாங்க.
இல்லை, என்ன எவ்வளவோ காட்சிகள் நடக்கும் சார். ஒன்றுன்னா பார்த்து பார்த்து விமர்சிப்போம். ஏன்னா தேர்தல் நெருங்குற போது பல காட்சிகள் அரங்கேறும். இது ஒரு காட்சி தான். இன்னும் என்ன நடக்குன்னு பார்ப்போம், பொறுமையா இருந்து விமர்சிப்போம். ஏன்னா இப்போ யூகம் பண்ணியே நம்ம எல்லாத்தையும் பேசிட முடியாது. ஒரு பொது பார்வை பார்க்குறோம். பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்தா நல்லது. திமுக பணபலத்துல, அதிகார பலத்துல, அமைப்பு ரீதியா இவ்வளவு பலமா இருக்கிற போது எதிரி எவ்வளவு பலமா இருக்கணுங்கிற அந்த பார்வை தான் நீங்க ஓபிஎஸ் வார்த்தையிலேருந்து எடுக்கணுமே தவிர, அவர் பாத்தீங்களா திமுக ஆட்சி வரும்னு சொல்லிட்டாருன்னு பிரச்சாரம் பண்ண கிளம்பிட்டாரா? கிளம்புனா அதுக்கு இருக்கிற பலம் என்ன பலவீனம் என்னன்னு அப்போ மக்கள் தீர்மானிக்கட்டும், முடிவுகள் தீர்மானிக்கட்டும். அவர் சொன்ன வார்த்தை என்ன காரணம்னு முதல்ல யோசிக்க மாட்டீங்களா? எங்க ஓபிஎஸ் சொல்ற வேற எதையும் கவனிக்க மாட்டீங்க, எடுத்துக்க மாட்டீங்க, காதுல கூட வாங்க மாட்டீங்க.
ம்
பாத்தீங்களா துரோகி திமுக ஆட்சி வரும்னு சொல்லிட்டாருன்னு இதை மட்டும் எதுக்கு ஓபிஎஸ் கவனிக்கிறீங்க?
கேள்வி வரும்ல சார். ஒண்ணு அவர் சொல்ற மற்ற விஷயங்கள், நான் எந்த தியாகத்துக்கும் தயார், எனக்கு எந்த பதவி வேணான்னு சொன்னபோது ஓபிஎஸ் உடைய வார்த்தைகள், அவர் நான் அரபி மொழியில பேசினார், உங்களுக்கு புரியலையா? தமிழ்லான பேசினாரு. அதை காது கொடுத்து கூட கேட்க தயாராக இல்லாத எடப்பாடி.
இல்ல ரியாலிட்டியை பார்க்கணும்ல, என்ன வேணாலும் சொல்லலாம். வந்தா எந்த பொறுப்பு கொடுக்காம ஓபிஎஸ் அவர்களை வச்சிருக்க முடியுமா?
சரி, அப்ப இப்பயும் ரியாலிட்டி பாருங்க. அவர் என்ன வேணாலும் சொல்லலாம்.
தினகரன் அவர்களை வச்சிருக்க முடியுமா?
அவர் ஓபிஎஸ் சொல்லிட்டதுக்காக திமுக ஆட்சி வந்துருமா?
சசிகலா அவர்களை வச்சிருக்க முடியுமா?
என்ன வேணாலும் சொல்லலாம். அவர் சொன்னதுக்காக திமுக ஆட்சி வந்துருமா சொல்லிட்டு கடந்து போக வேண்டியதானே. பாத்தீங்களா துரோகி என்ன வார்த்தை சொல்றான்னு இப்ப எதுக்கு பாஞ்சுக்கிட்டு வர்றாங்க? ஒண்ணு கண்டுக்கலன்னா சுத்தமா கண்டுக்காம விடுங்க. இல்லாட்டி அவர் சொல்ற எல்லா வார்த்தையும் கவனிங்கன்னு தான் சொல்றோம். மரியாதை கொடுத்தவருக்கு பதவி கொடுங்கன்னு நம்ம சொல்லல. சரி வருவாரு பதவி கேட்பாருன்னா, ஏன் நீங்க எங்க சார் இருந்தீங்க இவ்வளவு நாளா? வானத்துல இருந்தா குதிச்சிங்க? யாரால பதவி வேணாம்னு பழைய வரலாறு பேசினா என்னென்னவோ போகும். அதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. அதெல்லாம் பேசி பேசி சலிச்சாச்சு. தொடர் தோல்விகளுக்கு பிறகும் தன்னையே தன் கட்சியை இந்த இயக்கத்தை பத்தி சுய பரிசோதனை பண்ணாம இருக்கிறாரே அப்படிங்கிற ஒற்றை வரி தான் எடப்பாடி மேல விமர்சனமே தவிர, அவர் முதலமைச்சர் பொறுப்புல இருந்து விலகிக்கணும் இதெல்லாம் நம்ம சொல்லல. பொதுச்செயலாளர் பதவியில இருந்து விலகிக்கணும், நீங்க முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருங்க, பொதுச்செயலாளராகவும் இருங்க, உட்காந்து பேசுங்கன்னா கூட அதை பத்தி யாரும் பேசாதீங்கன்னு வெளிப்படையாகவும் பல நேரங்கள்ல செயற்குழு பொதுக்குழுலே பேசியிருக்கிறார் அவர் உள்ளரங்க கூட்டங்கள்ல. அதைத்தான் தவறுன்னு சொல்றோம்.
ஒரு இஃப்ஸ் அண்ட் பட் கொஸ்டின் தான். இந்த மூவர் மூன்று சீனியர் சசிகலா அவர்கள் இப்படியானவங்க ஒரு அதிமுக வாக்குகளோடு தொடர்பு படுத்தப்பட்ட தலைவர்கள். அவங்க விஜய் போன்ற ஒரு ஃபோர்ஸோட வரும்போது, ஏன்னா நிறைய நேரங்கள்ல விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை சமீபத்துல டிடிவி தினகரன் அவர்கள் சொல்ல தொடங்கி இருக்கிறாரு. அந்த அணியோடு சேரும்போது அது அதிமுகவுக்கு எப்படியான சவாலா இருக்கும்?
அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் வெளிப்படையாகவே அதிமுக வாக்கு வங்கியை குறி வச்சிட்டார் மதுரை மாநாட்டுல. எடப்பாடி ஊழல்வாதின்னு சொல்லிட்டார். அந்த அதிமுக தொண்டர்கள் வேதனையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருபத்தாறுல என்ன முடிவெடுக்கணும்னு தெரியும், எனக்கும் தலைவர் எம்ஜிஆர் தான் வேற சொல்லிவிட்டாரு. அதனால கொஞ்சம் சேதாரம் அதிகமாக தான் இருக்கும் அதிமுகவுக்கு.
அப்படியாக போகலாம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த மூன்று பேர் அணி
இயல்பான அணியா அது அமையும்ல. அவங்க ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறாங்க. ஒண்ணு தனிச்சு நிற்பாங்க, அடுத்து விஜய் கூட அணி அமைக்கலாம், மூணாவது திமுக ஒரு பேச்சுக்கு சொல்லுவோமே, அரசியல் எதுவும் சாத்தியம்னா திமுக அணியோட சேரலாம்.
திமுக அணியோடையா?
இல்ல இதைத்தான் நான் சொல்ல, வாய்ப்பு தானே. ஏன் எல்லா ஒற்றுமை ஏற்பட்டு அதிமுக எல்லாரும் ஓரணியில இணைகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. பிஜேபி நினைச்சா பீகாரை முடிச்சுட்டு வர்றேன்னு வேற சொல்லியிருக்காங்களாம். பீகார் முடியட்டும் அப்புறம் நாங்க தமிழ்நாட்டுக்கு வர்றோம்னு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே
ஸோ ஆப்ஷன்னு சொல்றேன் நான்.
ஓகே இப்ப இந்த பசும்பொன்ல நடந்த இந்த சந்திப்புக்கு பிறகு இது அடுத்தடுத்த கட்டம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய யூகம் என்ன?
அப்ப மதுரையில ரூம் போட்டு தங்க போறாங்களா எல்லாரும்? எல்லாம் அங்கங்க வந்து அடுத்த அரசியல் நிலவரம் நடத்த தானே போறாங்க. சேர்ந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகளை காலம் என்ன கொடுக்குது, இல்ல இந்த சூழல் அந்த சமூகத்து மக்களுடைய உணர்வுகள் மற்ற தலைவர்கள் மத்தியில் அதிமுக எடப்பாடி உள்ளிட்டவங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அதெல்லாம் பார்ப்போம். இவரும் வந்து டிஸ்கஷன் ஆரம்பிச்சிருப்பார். எப்ப sengottaiyan எப்படி கட்சி விட்டு நிற்கிறது, என்ன வார்த்தை போடலாம், ஒருவேளை அந்த அறிக்கை தயாராகலாம், நமக்கு தெரியாதுல்ல. நடக்கட்டும் பார்ப்போம்.
ஓகே, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.